அனைவருக்கும் வணக்கங்க. இந்த சேனலில் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நம்ம பித்தளை மற்றும் பழைய வெண்கல பொருட்கள், அதாவது நம்ம தாத்தா பாட்டி நம்ம முன்னோர்கள் பயன்படுத்திய பழங்கால பித்தளை பொருட்கள் எல்லாமே நம்ம வீடியோவாக போட்டுட்டு வரோம். இது வரைக்கும் இரநூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட வீடியோக்கள் நம்ம போட்டிருக்கோம். நம்மளுடைய ஃபஸ்ட்டு வீடியோவில் கிடைச்ச பொருள் நம்மளுடைய இந்த வீடியோவில் கிடைக்கல. என்ன காரணம்னா பழைய பொருட்கள் வந்து எப்போ வருதோ அப்போ தான் நம்ம வந்து அதை போட முடியும். நம்ம எல்லா இடத்துலேருந்தும் கலெக்ட் பண்ணிவிட்டு ஒரு வீடியோவாக நம்ம தொகுத்து உங்களுக்கு ஒரு வீடியோ போட்டுட்ருக்கோம். இன்றைக்கி என்னென்ன கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோக்குள்ளே போய் நம்ம பார்ப்போம் வாங்க. ஸ்க்ரீனில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து நல்லா கர்விங் ஒர்க் பண்ண ஒரு பூஜை தட்டு தான் இது. இது ஆரத்தி எடுக்கவும் பயன்படுத்திக்கலாம். இந்த இடம் வந்து மேடாக இருக்கிறனால நம்ம வெத்தலை வச்சு ஆரத்தி எடுக்கவும் பயன்படுத்திக்கலாம். எயிட் இன்ச்சு இருக்குது. ரொம்பவே நல்ல ஒரு ஆர்ட் ஒர்க் பண்ணியிருக்கோம். உள்ளே பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். நல்ல ஒரு கிளி எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அடுத்து என்ன பார்த்தீங்கன்னு பார்த்தீங்கன்னா பித்தளையில் ஒரு பூ போட்ட ஒரு தட்டு இது. இங்கே பாருங்கள், ஃபுல்லாகவே அந்த ஒர்க் பண்ணியிருப்பாங்க. இது எதுக்கு பயன்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம பூஜை பொருட்கள், தேங்காய், பழம் அந்த மாதிரி பொருட்கள் சாமிகிட்ட வைக்க பயன்படுத்தலாம். இல்லை ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் டயத்தில் ஜீனி கொட்டி வச்சுக்கிறது, சாக்லேட் கொட்டி வச்சுக்கிறது, அந்த மாதிரி பர்பஸ்க்கும் இதை பயன்படுத்திக்க முடியும். அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது சந்தனம் வச்சுக்கிறதுக்காக பயன்படுத்திக்கலாம். அப்படி இல்லைன்னா குங்குமம் அல்லது விபூதி, இது மூணுமே இதில் இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்க முடியும். இந்த மாதிரி பாதம் வச்சது வந்து ரொம்பவே ரேரான டைப்பு தான், ரொம்பவே யூனிக்காக இருக்கும். இது வந்து ஒரு வெண்கல பாட்டு. இதோட கெப்பாசிட்டி ஒரு ஆஃப் லிட்டர் பிடிக்கும். ஸோ ஒன்லி ஸ்டோரேஜ் ஏதாவது நம்ம யூஸ் பண்ணிக்கிறதுக்கு இதை யூஸ் பண்ணிக்கலாம். தண்ணி குடிக்க முடியாது, அடுப்பில் வைக்க முடியாது, மற்றபடி நம்ம ஸ்டோரேஜுக்கு தான் இதை யூஸ் பண்ணிக்க முடியும். ஒரு சின்ன வாத்து, இது பிரான்ஸில் பண்ணியிருக்காங்க. வார்ப்பு மாதிரி உருக்கி ஊற்றி பிரான்ஸில் பண்ணியிருக்காங்க. ஒன்லி சோப் பீஸ் தான் அது. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃபில்ட்ரு. இது நான் ஒருத்தவங்கள்ட்ட கேட்டேன், என்னங்க இது எனக்கே தெரியல என்னென்னு. சொன்னாங்க இது வந்து ஃபில்ட்ரா, இது வடிகட்டுறதுக்கு அதுக்கு யூஸ் பண்ணிக்கலாமா. ஸோ மூங்கில் கூடை மாதிரியே நல்லா ஒரு பின்னிருக்காங்க பாருங்கள். பித்தளையில் மூங்கில் நம்ம இருக்கிற கூடை மாதிரியே இருக்குது. அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், அழகான பிளேட் பாருங்களேன். இது எதுக்குன்னா நம்ம வந்து இந்த ஃபங்க்ஷன் ஏதாவது வச்சோம்னு வச்சுங்களேன், இதில் முன்னாடி வச்சுருப்பாங்க வரவேற்பில். ஸோ ஒரு சந்தன கிண்ணம் இருக்கும், ஒரு பன்னீர் தெளிக்கிறது இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி ஒரு சந்தன பேலா, ஒரு பன்னீர் தெளிக்கிறது, ஒரு ஜீனி, ஒரு குங்குமம் வைக்கிறது, கொஞ்சம் பூ, ஸோ அந்த மாதிரி வச்சுருக்கிறது தான் இது. ஸோ ரொம்பவே பழசு இது, பார்த்தீங்கனாலே நல்லாவே தெரியும், நல்லா வெயிட்டாக இருக்குது பாருங்கள்.
அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெண்கல கரண்டிங்க தான். ரொம்ப பேர் நிறைய கேட்டுகிட்டே இருக்கீங்க, வெண்கல கரண்டி முறி கரண்டி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்களுக்காக நான் நிறைய கரண்டி போட்டேன், ஒரு இருபது கரண்டி போல் போட்டேன். அந்த இருபது கரண்டியும் வித்துருச்சு. அதில் வந்து ஒரு ஒன்று ரெண்டு கரண்டி இருக்குது. அப்புறம் புதுசாக அந்த கரண்டிகள் இருக்குது. இது பாருங்கள், பியூர் வெண்கல கரண்டி, முறின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த முறி மெட்டீரியலில் உள்ளது. ஸோ இது வந்து கடைங்கள்லே கிடைக்கிது இந்த கரண்டிங்க. ஆனால் அந்த கரண்டியை நீங்கள் வந்து யூஸ் பண்ண முடியாது. கடைங்களில் கிடைக்கிற கரண்டியை நீங்கள் குழம்பு வச்சிங்களோ ஒரு சாம்பார் வச்சிங்கனாலும் அந்த கடைங்களில் கிடைக்கிறதுல கரண்டி, அந்த கரண்டி அப்படியே போட்டுட்டு ஒரு கால் மணி நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா கருப்பாக மாறி போயிடும். அப்புறம் வந்து டேஸ்ட்டும் மாறிடும். அதுதான் கடையில் கிடைக்கிற நம்ம பித்தளை கரண்டி. ஆனால் இந்த கரண்டி எதுக்கு உங்களை வாங்க சொல்கிறேன் அப்படின்னா, இது வந்து முறிக்கரண்டி. ஸோ முறி வந்து கெட்டு போகாது. நீங்கள் புளி போட்டு பண்ணாலும் அந்த இது கெட்டு போகாது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பியூர் வார்ப்பு கரண்டி. பொங்கல் கிண்டுறதுக்கு, தாளிக்கிறதுக்கு, இது எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கக்கூடிய அந்த கரண்டிங்க தான். இங்கே பாருங்களேன், ஃபங்க்ஷன் டயத்தில் மோர் எடுக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். குழிவாக இருக்குது பாருங்கள். சாம்பார் முண்டை ஊற்ற, மோர் ஊற்ற, இதெல்லாம் முறி கரண்டிங்க. தோசை திருப்பி பாருங்கள். ஸோ நிறைய பேர் கேட்கக்கூடிய தோசை திருப்பி. வெண்கலத்திலே பாருங்களேன், மண்ணெண்ணெய் விளக்கு ரொம்பவே ஆர்ட் ஒர்க் பண்ணி இந்த மாதிரி கைப்பிடி வச்சு வச்சுருக்காங்க. அந்த காலத்தில் விளக்கில் தான் எல்லாருமே படிச்சிருக்காங்க. ஸோ ஒரு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக விளக்கெல்லாம் இருக்கும். இந்த மண்ணெண்ணெய் விளக்குலேயே பார்த்தீங்கன்னா அவ்வளோ மாடல் இருக்குது. ஸோ அதில் இது ஒரு மாடல். இது சாமிகிட்ட நம்ம வந்து கட்டி தொங்க விடக்கூடிய தூண்டாமணி விளக்கு. அது என்னங்க தூண்டாமணி விளக்குனா, எண்ணெய் அந்த மேல் பகுதியில் ஊற்றிடணும். மேல் பகுதியில் ஊற்றும் போது இங்கே இருக்குது பாருங்கள், அந்த சின்ன ஹோலு தண்ணி வருது பார்த்தீங்களா? பார்த்தீங்களா வீடியோவில் இதை பாருங்கள், வருதா? ஸோ இதே மாதிரி எண்ணெய் வந்து சொட்டு சொட்டாக இதில் வரும். ஸோ அப்போ வரும்போது இந்த எண்ணெய் ஃபில் ஆகிடும். அது பாட்டுக்கு விளக்கு எரிஞ்சிக்கிட்டே இருக்கும். இது செயினோடு இருக்குங்க பாருங்கள். அப்படியே நம்ம ஹூக் பண்ணி வச்சுக்கலாம் சாமிகிட்ட. ஸோ ரொம்ப நல்லாவே இருக்கும். ரெண்டு பீஸ் இருக்குது தூண்டாமணி விளக்கு. அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு வெண்கல பருப்பு சட்டி. இங்கே பாருங்கள், வெயிட்டு ஒன்றே கால் கிலோ இருக்குது. கெப்பாசிட்டி ஒன்றரை லிட்டர் தண்ணி பிடிக்கும். ரொம்ப பழமையான இதுதான் அது. பாருங்கள், இதில் பேர்லாம் போட்டிருக்கு, தமிழ் எழுத்துக்கள் எழுதியிருக்கும். இந்த காமிக்கிறேன் ஒரு நிமிஷம், இந்த பாருங்கள், சரியா? இங்கே பாருங்கள். ஸோ இப்போ கடைங்கள்லாம் இந்த மாதிரி பருப்பு சட்டி கிடைக்கிது, அவைலபிள் இருக்குது, புதுசு இல்லை. ஸோ பழசுக்கும் புதுசுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து குவாலிட்டியான மெட்டீரியல் சேர்த்துருப்பாங்க. அந்த மெட்டீரியல் இப்போ இருக்கிற எக்கனாமிக்கல் இதில் நம்மளால் சேர்க்க முடியாது. ஸோ அதில் பித்தளையோட கண்டென்ட் ரொம்பவே அதிகமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நம்ம பயன்படுத்தும் போது உடலுக்கு ஆரோக்கியமாகவும் இருக்கும், தரமானதாகவும் இருக்கும். அதுதான் பழசுக்கும் புதுசுக்கும் உள்ள வித்தியாசம்.
இங்கே பாருங்கள், இடியாப்ப அச்சு. இதில் பார்த்தீங்கன்னா நாலு அச்சு இருக்குது. டிஃபன் பாக்ஸு உங்களுக்குள்ள வந்து டின் போட்டுக்கிட்டீங்கன்னா நம்ம எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ரொம்ப வெயிட்டாக வேணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா இதை எடுத்துக்கோங்க. நல்லா பளிச்சுன்னு கழுவி வச்சுருக்கேன் பாருங்கள். ஸோ ரெண்டு டிஃபன் பாக்ஸ் இருக்குது. ஸோ இதில் அப்பளம் அந்த மாதிரி இது கூட நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இது பிரான்ஸில் ஒரு டெக்கரேட்டிவ் பர்பஸ்க்காக உள்ளது. அனிமல்ஸு காஃபி டம்ளர் ஒரே மாதிரி சைஸில் இருக்கக்கூடிய ரெண்டு காஃபி டம்ளர் இருக்குது பிரான்ஸில். இந்த ஸ்பூன் பார்த்திங்கன்னா பார்க்க வந்து அப்படியே வெள்ளி மாதிரியே தெரியும், மாறவே மாறாது கலர், எவ்வளோ நாள் ஆனாலும் மாறாது. இது பேர் பார்த்திங்கன்னா ஜெர்மன் சில்வர், இது சீல் இருக்கும் போட்டிருக்கு பாருங்கள், சீலு மேட் இன் இங்கிலாந்து இது. ஸோ வெள்ளி மாதிரியே இருக்கும் பார்க்குறதுக்கு. ஸோ வெள்ளி ஸ்பூன் மாதிரியே நம்ம சாப்பிட்லாம். இது வந்து உப்பு ஜாடி, உப்பு கொட்டி வச்சுக்கிறதுக்கு. அதில் பாருங்கள் எவ்வளோ ஆர்ட் ஒர்க் பண்ணி அன்னப்பறவை இருக்குது. ஸோ இதை இப்படி ஸ்க்யூஸ் பண்ணிக்கலாம். இப்படி தள்ளிங்கன்னா இப்படி போகும், இப்படி தள்ளிங்கன்னா இப்படி போகும். உள்ளுக்குள்ளே ஈயம் பூசிக்கணும். ஸோ ரொம்பவே பழங்கால பொருள் இது. அடுத்து பார்த்திங்கன்னா சுரக்காய் குடுவை, வெண்கலத்திலே ஆனால் சுரக்காய் குடுவை தான் இது. ரொம்பவே ரேரான மாடல். மேலே வந்து ஒரு குமிழ் மூடி போட்டு மூடி வச்சுருக்கோம். அடுத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா சோப்பு டப்பாங்க. பாருங்களேன், பித்தளையில் சோப்பு டப்பா கூட வச்சுருந்துருக்காங்க இப்போ. ஸோ ரொம்பவே நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடிய சோப்பு டப்பா. சேம் அந்த தூண்டாமணி லேம்ப் நான் காமிச்சிருந்தேன் இல்லையா, சேம் அதே மாதிரி ஒரு தூண்டாமணி லேம்ப்பு தான் இது. ஸோ இதில் மேலே வந்து அந்த மூடி இருக்கும், அதில் மூடி இல்லாத மாடல், இது வந்து மூடி இருக்கிற மாடல். ஸோ ரொம்பவே வெயிட்டாக இருக்கும், ஒரு ஒன்றரை கிலோவுக்கு மேலே வெயிட் இருக்கும். அடுத்தது பாருங்களேன், சாவி விளக்குன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த சாவி விளக்கு தான் இது. அன்னப்பறவை வச்சுருக்கு. இந்த இடத்துக்கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு சாவி இருக்குது பாருங்கள். ஸோ இந்த சாவி எப்படி நான் அட்ஜஸ்ட் பண்ணால் மேலே ஏறும், இப்படி முறுக்கி டைட் பண்ணி வச்சுன்னா அப்படியே நின்றுக்கும். ஸோ மேலே கீழே அட்ஜஸ்ட் பண்ணி நம்மளால் எங்கே வேணாலும் ஏற்ற முடியும். இந்த விளக்கு ரொம்பவே அழகாக இருக்கும் ஏற்றுனீங்கன்னா. அடுத்தது ஒரு பால் காய்ச்சுற சட்டி, நல்ல டின் கோட் பண்ணியிருக்காங்க, நல்லா பாலிஷ் பண்ணியிருக்கு. இது பார்த்திங்கன்னா அளக்கிறதுக்கு, கிச்சனில் பால் வச்சுக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா பழைய பால் வாளிங்க. ஸோ பயங்கரமான வின்டேஜ் கலெக்ஷன்ஸ் இது. இப்போ ரெண்டுமே ரெண்டுமே நீங்கள் பால் இப்போதைக்கு நம்ம யாருமே வாங்க போகிறதில்ல இவ்வளோ பால்லாம். ஸோ டின் கோட் பண்ணிவிட்டு ஆயில் ஸ்டோர் பண்ணுறதுக்கு நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்க முடியும். சேம் இங்கே பாருங்கள், இந்த பக்கெட்டும் அதே மாதிரி தான்.
ஸோ மூணு பக்கெட் இருக்குது. அது மாதிரி குமிழ் செம்படம்லாம் பாருங்கள், ரெண்டு குமிழ் செம்படம் வச்சுருக்கேன். ரெண்டுமே ஸ்டோரேஜ் பர்பஸ்க்காக உள்ளது. குமிழ் செம்படங்கிறது கம்ப்ளீட்டாக ஸ்டாப் ஆகிடுச்சு. ஏற்கனவே இருக்கிற கலெக்ஷன் இருந்தனால அதை எடுத்து செல் பண்ணிகிட்ருக்கோம். இனிமேல் வருங்கிறது வந்து சந்தேகம்தான். இனிமேல் இந்த மாதிரி குமிழ் செம்படம் கிடைக்கிறது ரொம்ப ரேரு தான். ஏற்கனவே நம்மள்ட்ட நிறைய கலெக்ஷன் வச்சுருந்தனால நான் மேலேருந்து எல்லாத்தையும் எடுத்து போட்டுட்டேன். ஃபுல்லாக எல்லாமே காலி ஆகிடுச்சு. இப்போதைக்கு இருக்கிறது இது ரெண்டு பீஸ், இன்னொரு பீஸ் ஒன்று பெருசு ஒன்று இருக்குது. ஸோ மூணு பீஸ் மட்டும்தான் இருக்குது. நானே பார்க்கணுன்னா இந்த மூணு பீஸை தான் பார்த்துக்கணும். அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு சின்ன வாளி. இங்கே பாருங்கள், அழகான வாளி. இது வந்து எதுக்குன்னா நம்ம ஜீனி ஈனி கொட்டி வச்சுக்கலாம், அழகாக கிச்சனில் மாட்டிக்க முடியும். அதே மாதிரி இங்கே பாருங்கள், பழைய அதிரச வாளின்னு சொல்லுவாங்க. இங்கே பாருங்கள், ரெண்டு பக்கமும் அழகாக ரிங் வச்சுருக்கோம். பாருங்கள், சின்ன சைஸு. எப்போவுமே இதில் பெரிய சைஸ் தான் கிடைக்கும், சின்ன சைஸ் கிடைக்காது. இது சின்ன சைஸு எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்களேன், ரொம்பவே நல்லாயிருக்கும். நம்ம வீட்டில் இருக்கிற சின்ன சின்ன அடுக்குங்கெல்லாம் கூட அதுக்குள்ளே நீங்கள் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ ஏதாவது தீபாவளிலாம் வேறு வருது, நல்லா பலகாரம் அடுக்கலாம். அதில் அதிரசம் சுட்டு வைக்கிறது, பலகாரத்தை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறது எல்லாத்தையுமே யூஸ் பண்ணுவோம், நல்லாயிருக்கும். அதேமாதிரி இந்த ஸ்டோரேஜ் கண்டெய்னர்ஸ் எல்லாமே தீபாவளி சமயத்தில் நீங்கள் யூஸ் பண்ணிக்க முடியும். நீங்கள் பாருங்கள், சின்ன சட்டி, இது வந்து ஒரு லிட்டர் பிடிக்கும். ஸோ நீங்கள் பால் காய்ச்சறது கூட இதை யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை கொஞ்சோண்டு எதனா நீங்கள் எதாவது ஸ்வீட் பண்ணாலும் இதை யூஸ் பண்ணிக்கலாம். உள்ளுக்குள்ளே க்ளீனாக இருக்குது, எப்படி அழகாக இருக்குது பாருங்கள். உள்ள அதுக்கு ஒரு கரெக்டாக அதுக்குன்னே ஒரு லிட்டு. அடுத்து ஒரு பணியார சட்டி, பியூர் பிராண்ட்ஸு, நாலு குழி இருக்குது பணியாரம் போடுறதுக்கு. ஸோ இந்த ஸ்டோரேஜ் கண்டெய்னர்லாம் தேவைப்பட்டுச்சுன்னா எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இந்த பொருளை நீங்கள் எதுவும் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.